ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த எல்லோரும் இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னா அண்ணா MGR கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா கீழே சொல்கிறேன், டிஸ்கிரிப்ஷனில் சொல்கிறேன், எல்லோரும் பாருங்கள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, உங்களுக்கே தெரியும் யாரோட படம் தெரியுதுன்னு. ஆமாங்க, MGR அவர்களின் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். எங்களுக்கும் கொஞ்சம் புதுசாக தான் இருந்துச்சு. நாங்களும் இந்த கோவிலுக்கு ஃபஸ்ட் டைம் இப்போ தான் போயிருக்கோம். இது யாரோட கோவில்னா MGR ஆலயம். அதாவது MGR அவர்களுக்காக கட்டப்பட்ட ஒரு கோவில். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருநின்றவூருக்கு அருகில் நத்தமேடு அப்படின்ற கிராமத்துல தான் இந்த கோவில் இருக்குங்க. நம்ம MGR உக்காக MGR ஓட தீவிர பக்தன், அதாவது அவங்களோட ரசிகர், அதாவது அவங்க கட்சியில கூட அவர் இல்லையா, ஆனா அவரை ரொம்ப பிடிச்சி போய் அவரோட மனைவியாரின் வேண்டுதலுக்குனங்க இந்த கோவிலை வந்து கட்டியிருக்காங்கங்க. ஆமாங்க, இந்த கோவிலோட நிர்வாகி அவர்கள் தான் எங்ககிட்ட சொன்னாங்க. இது வந்து அந்த கோவிலோட கோபுரம். இது வந்து வாசலின் கோபுரத்திற்கு பின்புறம்ங்க. பாருங்க, MGR வந்து 3 மதத்திலையும் தோற்றமளிக்கிறாரு. கிறிஸ்தவம், இந்து, முஸ்லீம், 3 மதமும் எம்மதமும் சம்மதம் அப்படின்ற கான்செப்ட்ல இந்த 3 படத்தையும் காமிச்சிட்டு இருக்காங்க. இந்த கோவிலுக்கு வாசலுக்கு இடதுபுறம் பார்த்தீங்கன்னா MGR ஆலய விநாயகர் கோவில் இருக்கு. இது இடதுபுறம் பாருங்க, விநாயகர் கோவில். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல வலதுபுறம் பாருங்க, MGR ஓட ஆலய முன்மூலவர், அதாவது MGR ஐ தான் முன்மூலவரா பாவிச்சு அவரோட சிலைய வச்சிருக்காங்க. அப்படியே கொஞ்சம் உள்ள போனீங்கன்னா, என்ட்ரன்ஸ்ல இருந்து உள்ள போனீங்கன்னா நடுவுல வந்துட்டு கம்பம் இருக்கு. இது வந்து வருஷத்துல ஒரு நாள் ஆகஸ்ட் பாருங்க கம்பம் இருக்கு. ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்த கோவில்ல திருவிழா நடக்குங்களாம். நல்லா விமர்சையா ஒரே ஒரு நாள் மட்டும் இறைவனுக்கு, MGR இறைவனுக்கு வந்துட்டு நிறைய அபிஷேகங்கள்லாம் நிறைய பண்ணுவாங்க போல இருக்கு. அப்படியே ஆப்போசிட்ல பாருங்க, MGR அமர்ந்த சோபாவும் அவர் உடுத்தியிருந்த ஆடையும் ஒரு கவர்ல மடிச்சு அழகா வச்சிருக்காங்க. அதாவது அந்த கோபுர என்ட்ரன்ஸ்க்கு பின்புறம் இடதுபுறத்தில் வந்துட்டு அவர் உட்காந்துருந்த சோபா அப்படியே கவர் பண்ணி அவர் உட்காந்துருந்த சோபா, அப்புறம் அவரோட உடுத்திருந்த ஆடை, இது எல்லாத்தையுமே ஒரு கிரில் கேட் போட்டு மூடி ஒரு ரூம்குள்ளார அவரோட பிக்சர்லாம் வச்சுருந்தாங்க. பார்க்கவே நல்லா இருந்துச்சு. அவர் பாருங்க அந்த சோபாவில் உட்காந்துருந்த பிக்சர். இவர் தான் அந்த ஆலய பூசாரி. எங்களை வந்து பார்த்துட்டு அவரோட ஹிஸ்ட்ரிலாம் சொல்லிட்டு சாமிக்கு சூடெல்லாம் காமிச்சு எங்களுக்கும் ஆராதனை தீபம் காமிச்சாங்க. நாங்களும் சாமியை தரிசனம் பண்ணிட்டு திருநீர் எடுத்து பூசிக்கிட்டோம். இவர் தான், இதுதான் அந்த கோவிலோட முன்மூலவர். இந்த சிலையை தான் வச்சு ஆகஸ்ட் 15ஆம் தேதி ஒரே ஒரு நாள் மட்டும் நல்லா ஊர்வலமாக வருவாங்களாம். இது வந்து நம்ம MGR அவர்களின் தாயார் சத்யபாமா, அவங்களுக்கும் சின்னதாக ஒரு கோவில் வச்சுருந்தாங்க. இவங்க வந்து MGR ஐ பார்த்தபடி அமர்ந்த நிலையில் இருக்காங்க. இந்த கோவிலே மொத்தம் அளவு வந்து 10க்கு 10 தானா. இந்த கோவிலை 2010ல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. 8 மாசத்துல முடிச்சிட்டாங்க. 2011ல் முடிச்சிட்டாங்களாம். நாங்களும் சாமியை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே குடும்பத்தோட ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டோம். செல்ஃபி எடுத்துக்கிட்டு பசங்க ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க கொஞ்ச நேரம். கோவிலில் நல்லா இருந்துச்சு, அமைதியாக இருந்துச்சு. ஆனால் நீங்களும் ஒரு தடவை விசிட் பண்ணுங்க. நத்தமேடு கிராமத்தில் தான் இருக்குது. கோவில் ரொம்பவே நல்லா இருந்துச்சு, அமைதியாக இருந்துச்சு. நீங்களும் ஒரு தடவை வந்து வாட்ச் பண்ணுங்க.
கூட்டிட்டாங்க.
Okay, bye.